இருக்கிறார். ரொம்ப நல்ல விஷயம். கடவுளை நம்புறவன் இல்லை, கடவுளை நம்புறவன் என்னது நம்பிக்கை. கடவுளை மட்டும் நம்பினா மூட நம்பிக்கை. அதே மனுஷன் தன்னையே நம்பினா அது தன்னம்பிக்கை. தன்னம்பிக்கை இருக்கிறவன் நிச்சயமா ஜெயிப்பான். அந்த விஷயம் அது முதல்ல ஒரு தன்னம்பிக்கையோட ஒரு காரியத்தில் நம்ம இறங்கினோம்னா நிச்சயமா அது வெற்றியில தான் முடியும். அது ஒரு. அடுத்தது அவர் இன்விடேஷனை பார்க்கும்போது எனக்கு வேடிக்கையா இருந்துச்சு. அவர் எப்பவுமே நகைச்சுவையா படங்களை மட்டும்தான் எடுப்பாருன்னா அந்த இன்விடேஷன்லயே ஜெயிக்கிற குதிரைங்கன்னு அட்டையில ஒரு சில நடிகர்களை போட்டிருந்தாரு. நான் சொல்றது, குதிரை எவ்வளவு திறமையான குதிரையா இருந்தாலும் ஜெயிக்கிற குதிரையா இருந்தாலும் ஜாக்கி சரியில்லைன்னா குதிரை கவுந்து. ஜாக்கின்றவன் டைரக்டர். எவ்வளவு பெரிய நடிகர்களா இருந்தாலும் இயக்குனர் சரியில்லைன்னா அந்த நடிகருக்கு வெற்றி கிடைக்காது. அதனால ஒரு குதிரை ஜெயிக்கிறதுக்கு முக்கியமானது ஜாக்கி. அந்த ஜாக்கி தான் இந்த ஜெயிக்கிற குதிரையுடைய ஜாக்கி சக்தி சிதம்பரம். இங்கே மேடையில் அமர்ந்திருக்கின்ற நண்பர்கள் எல்லாருமே நண்பர்கள். எனக்கு வந்த உடனே ஒரு சின்ன பயம் வந்துச்சு. விஷாலையும் ஆர்யாவும் பார்த்து சிரிச்சு கை கொடுக்கும் போது பத்திரிக்காரங்கெல்லாம் என்னடா ஸ்டாலின் ஓபிஎஸ் கை கொடுத்துக்கிறாங்களே, சிரிச்சுக்கிறாங்க, இது எப்படிடா இது நடக்கக்கூடாதே, தப்பாச்சு அப்படின்னு எழுதிருவாங்கன்னு நினைச்சேன். ஆனா யாருமே நாங்க விரோதிகள் இல்லை, போட்டியாளர். அவங்க சர்வீஸ் பண்ணணும்னு வர்றாங்க, நாங்களும் சர்வீஸ் பண்ணணும்னு நினைக்கிறோம். தேர்தல் முடிஞ்சு எலெக்ஷன் வந்த அடுத்த நிமிஷம் யார் வெற்றி அடைகிறார்களோ அவர்கள் பின்னால் நாங்கள் இருப்போம், நாங்கள் வெற்றி அடைந்தால் அவர்கள் பின்னால். இதை ஒரு ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கணும் எல்லாரும்.
நாங்கள் திரும்ப திரும்ப சொன்னது என்ன, அது யாருமே எல்லாருமே தப்பா எடுத்துக்கிட்டாங்க. யாரும் எலெக்ஷன் நிற்கக்கூடாது அப்படின்னு யாரையுமே நாங்கள் சொல்லல. 5 வருஷத்துக்குள்ள ஒரு படம் எடுத்திருந்தால் கூட அவர்களில் தேர்தலில் நிற்பதற்கு தகுதி படைத்தவர். ஆகவே அவங்கள வந்து தேர்தல் நிற்கக்கூடாதுன்னு சொன்னாவே தப்பு அது. ஆனால் ஒரு முறை இருக்கிறது, அந்த முறையை கடைபிடித்து வாருங்கள் என்றுதான் சொன்னமே தவிர, இப்போ என் வீட்டுக்கு ஒருத்தர் ஐயா உனக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறார். என் வீட்டுக்கு வரணும்னா நான் ஒரு முறை வச்சிருக்கிறேன். முதல்ல ஃபோன் பண்ணி கேட்டுக்க, நான் வீட்டில் இருக்கிறான்னு கேட்டுக்க, டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்க, வந்து வீட்டு கதவு பெல்ல தட்டினா நான் கதவு திறக்க போறேன், உள்ள வந்து எனக்கு என்ன ஹெல்ப் பண்ணணுமோ பண்ணிட்டு போ. அதை விட்டுட்டு இந்த ஒழுங்கெல்லாம் கிடையாதுன்னு சார், கதவை உடைச்சிட்டு உனக்கு நான் உள்ள வந்து ஹெல்ப் பண்ண போறேன் அப்படின்னு சொல்றது நியாயம் இல்லை அப்படின்னு தான் சொன்னமே தவிர வேற எந்த விதத்திலும் யாரையுமே நாங்கள் சொல்லலை. ஏன்னா எல்லாருமே எங்களுடைய நண்பர்கள், எல்லாருமே தயாரிப்பாளர். இப்போ ஒரு டைரக்டர் என்னைய வந்து நீ டைரக்டரால வந்த, நீ எப்படி தயாரிப்பாளர் சங்கத்துக்கு வரலான்னு கேட்டா என்னால் பதில் சொல்ல முடியாது. ஏன்னா நான் ஆரம்ப காலம் இயக்குனராக தான் வந்தேன். அதே போல ஆர்ட் டைரக்டர் இப்ப தயாரிப்பாளர் இருக்கிறாங்க. சினிமாவில் இருக்கின்ற அத்தனை கிராஃப்ட்ல இருக்கிறவங்களும் தயாரிப்பாளராக இருக்கிறாங்க. அதனால ஒரு முறையோட வரமாட்டேன்றீங்களே அப்படின்ற ஒரு ஆதங்கம் தானே தவிர வேற எந்த விதமான யார் மீதும் வருத்தம் இல்லை. வந்து நல்லது பண்ணட்டும், நல்லவங்களா இருக்கிறாங்க. ஆனால் எங்கிட்ட ஒரு சில நண்பர்கள் கேட்டாங்க, போன அமைப்புக்கு நீங்க தானே வந்து கூட இருந்தீங்க, நீங்க தானே ஓட்டு கேட்டீங்க, அவங்க என்ன பண்ணாங்கன்னு ரொம்ப பேர் கேட்குறாங்க. ஒரு முறையும் வந்து நல்லது பண்ணணும்னு தான் நினைக்கிறோம். இந்த போன அமைப்பில் இருந்தவர்கள்லாம் இங்க இருக்கிறாங்க. ஒரு எப்படி நான் சொல்லணும்னா, நண்பர் டி சிவா இருக்கிறார், போன அமைப்பில் இருந்தவர் தான். வேற யார் இருக்கா? தேனப்பன் சார் இருக்கிறார். எல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டானவங்க. எப்படி ஸ்ட்ரிக்டானவங்கன்னு ஒரே ஒரு உதாரணத்தை சொல்லிட்டு நான் போயிடுறேன். நான் ஒரு சின்ன படம் எடுக்கிறேன், அது விளம்பரம் பண்ணா தான் ஓடும். ஒரு போர்டு வச்சிடுறேன், விளம்பர போர்டு. அன்னைக்கு நைட்டே ஃபோன் பண்ணுவாரு டி சிவா, சார் என்ன சார் போர்டு வைக்கக்கூடாதுன்னு சட்டம் வச்சிருக்கிறோம், நீங்க போர்டு வச்சிருக்கிறீங்க அப்படின்னா. அவ்வளோ ஸ்ட்ரிக்ட். ஆனா அதே வானத்துல விளம்பரம் பண்றவங்களெல்லாம் விட்டுருவாரு. ஏன்னா ஏன்னா பூமியில இல்லை, இல்லை அது இல்லையா, பூமியில இல்லை, இல்லை அது வானத்துல. அவ்வளவு ஸ்ட்ரிக்டானவர். இல்ல இல்ல பதில் சொன்ன இதெல்லாம் ஜாலியா தான் சார் பேசிக்கிறோம், ஒண்ணுமே இல்லை சார். நமக்குள்ள வந்து இப்ப அவங்கள பத்தி சொல்லும் போது வரேன் சார் வரேன் சார்னு சொன்னாங்களா? இல்ல இல்ல நீங்க மட்டும் வரேன் சார் வரேன் சார்னா என்ன கத்தி எடுத்துட்டா வர போறீங்க? அதாவது என்ன என்னமோ அடிக்க வர மாதிரி வரேன் சார் வரேன் சார், என்னப்பா அது? அங்க பண்ற கட்ட பஞ்சாயத்து இங்கேயும் பண்ற மாதிரி. ஐயோ ஐயா ஐயா ஐயா, நான் யாரையும் தப்பா சொல்லலம்மா. நான் நீங்க உடனே Vishal வந்து நான் சொன்னேன் என் வீட்டு கதவை உடைச்சிட்டு உள்ள வந்தீங்கன்னா அதுக்கு விரந்துட்டு கை தட்டி இருக்கணும்ல. அதாவது நமக்குள்ள ஜாலியா இருப்போம், சந்தோஷமா இருப்போம் அப்படின்றதான், வேற ஒண்ணும் இல்லை. அடுத்து இந்த படத்தில்
கருத்து வேறுபாடு எதுவும் இல்லாமல் அத்தனை பேரும் ஒன்று கூடியதற்கு ஒரே காரணம், இந்த இடத்துக்கு இந்த படம் வந்ததுக்கு காரணம் நாங்கள் செய்த கட்ட பஞ்சாயத்து தான். அந்த கட்ட பஞ்சாயத்தின் விளைவாகத்தான் இந்த படம் இன்று நிறைவேறியிருக்கிறது. இதை சக்தி சிதம்பரம் அவர்கள் இதுக்கு பதில் சொல்ல வேண்டும் என்று கேட்டு உரிமையாளர் மட்டும் நீங்க பதில் சொல்லுங்க, அப்புறமா நான் பேசுகிறேன்.
நான் இல்லை இது நான் வந்து சார் நான் இந்த ஃபங்க்ஷனுக்கு ஒருத்தர் இன்வைட் பண்ணிட்டு நம்ம அது இது பண்ணக்கூடாதுன்னு பாருங்க. அதனால வந்து யாரையும் நம்ம இதுவா பேச வேண்டாம்னு நினைக்கிறேன். பட் நான் உண்மை டி சிவா சார் சொன்னது 100% உண்மை. அவர் எனக்கு நிறைய பேசணும், 100% பேசணும், கொண்டு வந்து கண்டிப்பா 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 சார். Okay, thank you.
இயக்குனர் சக்தி சிதம்பரத்தை சத்தியமா சொல்ல போனா கோடம்பாக்கம் பயன்படுத்திக்கல. அது ஒரு சாபக்கேடுன்னு சொல்லுவேன், சரியா பயன்படுத்தலை இன்னும். சக்தி சிதம்பரம் முதல்ல தினகரன் பெயர்ல இருக்கையில சாம்ராட்டுன்னு முதல் படம் எடுத்தார். அடுத்து என்னோட வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு பண்ணார். அதாவது அவர் அளவுக்கு இன்னைக்கு கோடம்பாக்கத்துல ஒரு பொலிட்டிக்கல் சட்டர் காமெடினா காமெடி ஸ்பாட்ல ஸ்பான்டேனியஸா பண்ணதுக்கு ஒரு ஆள் இல்லை. கைத்தட்டல் பிளீஸ். அது நேரடியா பார்த்த வேணாம். அது இண்டஸ்ட்ரியில் உள்ள பல பேருக்கு தெரியும். அது ஏதோ ஒரு துணையில் அப்படி போய் மாட்டிக்கிச்சு, அவ்வளவுதான். நீங்க உங்க பத்திரிகையை நான் பார்த்திருக்கேன், அந்த அழைப்பிதழில் முதல்ல Vijay சாரா, ரஜினிகாந்த், vijay, அஜித் இவர்கள் கால்ஷீட் கிடைக்காததினால் அப்படின்னீங்க. இந்த வருஷம் அடுத்த வருஷத்துல நீங்க vijay வச்சு எடுப்பீங்க, அஜித்தை வச்சு எடுப்பீங்க, ரஜினி சாரே வச்சு எடுப்பீங்க. நான் இருக்கேன், போதுமா? ஏன்னா அவ்வளவு அசாத்திய ஒரு திறமை மிக்கவர். நம்ம பாராட்டணும், ஒரு தமிழனை பாராட்டணும். நீங்க கொடுத்து பாருங்களேன், கண்டிப்பா கிடைக்கும். இந்த வருஷத்திலே பண்ணுவீங்க. உங்க அப்பா போயிட்டு கிளம்பிட்டார், பரவாயில்ல, உடம்பு சரியில்லை, இவ்வளோ வயதுலையும் இவ்வளோ இல்லை நல்ல தெம்பா நம்ம S. A. Chandrasekhar நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. ஒரு அற்புதமான ஒரு இயக்குனர் பையனை அந்த அளவுக்கு வெற்றிகரமாக அவர் பலருக்கும் பல புது கதாநாயகர்களுக்கு முன்னோடியாக விளங்குறவர். அவர் மகனை எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு எப்படி ஒரு ஒரு படமாக எடுத்து சின்ன சின்ன படமாக எடுத்து இந்த அளவுக்கு கொண்டு வந்தாருங்கிறது இந்திய சரித்திரத்தில் யார் எந்த அப்பாவும் அவ்வளவு சரியாக பிளான் பண்ணி கொண்டு வந்தது கிடையாது. பக்கத்தில் இருந்து பார்த்து வேணாம். ஸோ இங்கே அதிகமாக பேசலான்னு இருந்தாலும் அரசியல் சூழ்நிலை, தமிழ்நாட்டு சூழ்நிலை வறண்ட ஒரு பூமியாக இருந்துக்கிட்டு இருக்கு, பல பிரச்சனைகள் இருக்கனால நான் அதிகமாக பேச விரும்பலை. ஏண்டா இதயம் வலியோட பல வலிகளை தாங்கிட்டு இந்த இடத்துல நிற்கிறோம். காரணம் சினிமாவும் ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்கு. அதுக்காக இந்த jaikira kuthirai கண்டிப்பாக ஜெயிக்கும். குதிரை முன்னாடி போனால் கடிக்கும், பின்னாடி வந்தால் உதைக்கும்பாங்க. சினிமா பல பேருக்கு அப்படிதான் அனுபவமாக தான் இருக்கு. இந்த குதிரை 4 கால் பாய்ச்சல்ல 8 கால் பாய்ச்சல்ல பாஞ்சு ஜெயிக்கும், ஜெயிக்கணும். ஜீவன்லாம் ஜெயிக்கணும். பெரிய எட்டு கொடுத்தவர் மும்தாஜ். அந்த பழைய மறுபடியும் அந்த பாடல் தவளை கட்டிட்டு ஆடுவாங்களே, இந்த படத்துல பார்க்க எனக்கு கொடுத்து வைக்கல. அந்த மாதிரி இன்னும் 100 படங்கள் மும்தாஜ் நடிக்கணும். இன்னும் அவருக்கு இன்னும் ஸ்கோர் பண்ண வேண்டிய, செஞ்சுரி போட வேண்டிய நிறைய இருக்கு. அதிக மக்கள் பேச வேண்டிய இருக்கனால நான் அரசியலை தொடாமல் அதெல்லாம் இல்லை, நடிப்பீங்க, நீங்க நடிப்பீங்க, விடமாட்டோம். ஸோ இதை நான் இன்னைக்கு சொல்றேன், இந்த மேடையில் உட்லண்ட்ஸில் சொல்றேன். vijay காட்சியில் கிடைக்காதனால இல்லை, vijay காட்சியில் கிடைக்கும். நீங்க பண்றீங்க, அஜித்தை வச்சும் பண்றீங்க, ரஜினி சாரை வச்சும் பண்றீங்க. அவர் இன்னும் அதிக நல்ல நிறைய படம் நடிப்பார். நன்றி, வணக்கம், வணக்கம்.